வாங்க, இன்றைக்கி மிளகு சுக்கு முடக்கத்தான் தழை போட்டு நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சுருக்குறோம். அது எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் தழை வந்து நமக்கு கை கால் வலியெல்லாம் கேட்கும், முதுகு வலியெல்லாம் கேட்கும். அதனால் நான் இன்றைக்கி மிளகு குழம்போட அதையும் சேர்த்துருக்கேன். நமக்கு மிளகு சுக்கும் வந்து நம்ம சளி பிடிச்சிருந்தாலும் கூட நமக்கு நல்லா கேட்கும். இங்கே பாருங்கள், முடக்கத்தான் தழை வந்து தோட்டத்தில் இருந்து பறித்து எடுத்துருந்துருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதனுடைய விதைகள் பாருங்கள், இந்த மாதிரி காய் வந்து காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போனதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் வந்து கருப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். காய் வந்து காஞ்சதுக்கப்புறமும் இந்த ஒரு காயில் வந்து 3 விதைகள் இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இது எனக்கு தோட்டத்துலேயே தான் நான் போட்டிருக்கேன். தோட்டத்துலேயே எனக்கு கிடச்சிடுச்சு. உங்களுக்கு விதைகள் வேணும்னாலும் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, ஜீரகம் அரை டீஸ்பூனு, ஒரு துண்டு சுக்கு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தனியா. நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வச்சுக்கோங்க. நான் ஒரு 5-6 மிளகா வச்சுருக்கேன். முடக்கத்தான் தலையை நல்லா கழுவிட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே மூணுமே சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். வெறும் வாணலில் இப்போ தனியா மட்டும் வறுத்துக்கிறேன். வெறும் வாணலில் தான் வறுக்கணும். எண்ணெயெல்லாம் எண்ணெய் ஊற்றணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நமக்கு மிளகு ஜீரகத்தையும் போட்டுடலாம். மிளகு ஜீரகம் போட்டு அதுலேயும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அந்த சுக்கையும் அதில் போட்டு வறுத்துக்கலாம். சுக்கு வந்து நமக்கு தட்டி போட்டு தான் வறுக்கணும். தட்டி போட்டால் தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். அதனால் நான் தட்டி போட்டிருக்கேன். நான் மிளகாய் வந்து ஒரு 5-6 மிளகாய் போட்டிருக்கேன். அதையும் வந்து நம்ம எண்ணெய் விடாமல் தான் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இது அப்படியே ஆறட்டும். இது வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து துவரம்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். துவரம்பருப்பு கண்டிப்பாக போடணும். ஏன்னா முடக்கத்தான் தழை வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இந்த பருப்பு போடுறதுனால உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மையே இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பசங்கள்லாம் வந்து இந்த கசப்புத்தன்மை இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கிறது. இப்போ முடக்கத்தான் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெயை விட்டுட்டு முடக்கத்தான் தலையை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு அந்தளவுக்கு போதும். எண்ணெய் வந்து நம்ம நிறையா ஊற்ற தேவையில்லை. கீரையில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருளை வதக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப கசப்புலாம் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது குழம்பு வந்து நமக்கு கசப்புன்றதே இருக்காது. அப்படியும் உங்களுக்கு கசக்குது அப்படின்னாக்க அதுக்கு ஒரு டிப்ஸ் வச்சுருக்கேன். அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு சுருளை வதக்கிடணும். இந்த சுருளை வதக்கினதுக்கப்புறம் இது அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு எல்லாமே. இப்போ மிளகாயும் சுக்கும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் சுக்கு இருக்குது, அந்த சுக்கையும் அது கூடயே போட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லாமே வறுத்தது எல்லாம் ஒன்றா கொட்டிட்டேன். அது கூடயே அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு நம்ம அரைக்கக்கூடாது. நல்லா கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி வரணும். இந்த அளவுக்கு அரைச்சோம்னா போதும். இது கூடயே வந்து நம்ம அந்த முடக்கத்தான் இலையும் இது கூடயே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி சட்டியில் தான் வைக்க போகிறேன் குழம்பு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பிஞ்சு அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு கட்டி உரித்து போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் அதுவும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்தையும் போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வெங்காயம் அதில் பூண்டு வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஜாமான் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். தனியா, மிளகாய், முடக்கத்தான் இலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து இப்போ இது கூடயே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கரண்டியால் எடுத்து விட்டுட்டு அதையும் வதக்கிக்குவாங்க. இந்த மிக்சி ஜாரில் நான் புளி தண்ணி விட்டு நான் புளி தண்ணியோடையே நான் கலந்து விட்டுக்கிறேன். அது இதை கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாமே வதக்கியிருக்கோம். வதக்கி இருக்கிறதுனால நம்ம 2 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உப்பு பத்தலைன்னாலும் கூட நீங்கள் அப்புறமே போட்டுக்கலாம். உப்பு நிறையா போட்டுறாதீங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி தண்ணியை புளிக்கரைச்சலை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். புளிக்கரைச்சலையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், வதக்கி விட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதுலேயே வந்து நல்லா வந்து கொதித்து வரட்டும். இடையில இடையில நீங்கள் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க.
உப்பு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் நான் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதனால் மஞ்சத்தூள் போட்டது உங்களுக்கு தெரியல, நான் அது எப்படியோ மிஸ் ஆகிட்டு இருக்குது மஞ்சத்தூள் போடும்போது. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னாலும் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும், இது எனக்கு நல்லா இருக்கும். இப்போ வெல்லம் இது தாங்க சொன்னேன். இன்னும் உங்களுக்கு கசப்பு அதிகமாக தெரியுது, நம்ம வதக்கி விட்டு கூட கசப்பு தெரியுது அப்படின்றவங்க ஒரே ஒரு கட்டி, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு மூடி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா சுடு சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சைடிஷ் வந்து நமக்கு அப்பளமோ வத்தலோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டுக்கலாம். நல்லா சுடுசோறில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சளி இருமல் எல்லாம் கேட்கும். Thank you.